Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
ஈழத்தின் மூத்த பத்திரிகையாளர் ஈழநாடு SK Kasalingam அவர்களின் அமுத விழா 25/5/2025 ஞாயிற்றுக்கிழமை Paris 18 மார்க்ஸ் டோமுவா கலையரங்கில் நடைபெற்றது. Paris குருஷேத்ரா நடனப்பள்ளி ஆசிரியை கிருத்திகாவின் மாணவிகள் வழங்கிய வரவேற்பு நடனம், வயலின் இசை கலைஞர் தேவராஜா மயில் வாகனம், தப்லா இசை கலைஞர் புரோன்சுவா இணைந்து வழங்கிய வயலின் இசை அமுதம் என்பனவற்றோடு பத்திரிகையாளர் SK Kasalingam அவர்களின் அனுபவ ஆற்றல்களை ஊடகர்கள் வழங்கிய ஒளி வடிவான ஆவணம் ஒளிபரப்பானது. பேராசிரியர் சக்தி புயல், சுவிட்சர்லாந்து கவிஞர் சாந்த ரூபி அம்பாள் அடியாள், தமிழ் நெஞ்சம் அமீன் ஆகியோர் வழங்கிய கவியரங்கம், கவிஞர் எழுத்தாளர் VT Elangovan அவர்கள் தலைமையில் வாழ்த்தரங்கம் என்பன நடைபெற்றன. விருந்தினர்கள், ஆற்றலாளர்கள் அமுதவிழா நாயகருக்கு பொன்னாடை போர்த்தி மதிப்பளித்தார்கள். பிரிட்டன், சுவிட்சர்லாந்து, Germany ஆகிய நாடுகளில் இருந்தும் விருந்தினர்கள் அமுத விழாவில் பங்கெடுத்துக் கொண்டார்கள். மிக சிறப்பாக இந்த அமுத விழா நடைபெற்றது. விழாவை உலக தமிழ் கலையகம் நடத்தியிருந்தது.
இந்த புத்தகத்திலே 70 பிரமுகர்கள் எழுதியிருக்கிறார்கள். என்னை அறியாத எனது செய்திகளை எனது பத்திரிகை வாயிலாக அறிந்து கொண்ட 70 பேர் இதிலே எனக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறார்கள், பாராட்டியிருக்கிறார்கள். அதை நினைத்து பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு பெரிய அதிசயமாக இருக்கிறது. இது ஒரு கனவாக தோன்றுகிறது. ஏனென்றால் நான் யாழ்ப்பாணம் ஈழநாடு பத்திரிகையிலே பணியாற்றும் பொழுது வடமாகாணத்தின் போலீஸ் சூப்பரிண்டென்டென்ட், அரசாங்க அதிபர், சகல திணைக்களங்களின் ஆணையாளர்கள், எங்கெங்கு பிரபல பாடசாலைகள் இருக்கின்றனவோ அந்த பாடசாலைகளின் அதிபர்கள் அத்தனை பேருடனும் நான் தொடர்பில் இருந்தவன். ஈழநாடு பத்திரிகையிலே கடமையாற்றிய வேறெந்த உதவியாசிரியர்களும் நான் செயற்பட்டது போல் செயற்பட்டதில்லை என்று ஈழநாடு ஆசிரியர் கோபாலரட்னம் அவர்களுமே தான் எழுதிய இந்திய மண் இலங்கை மண்ணில் இந்திய சிறை என்ற புத்தகத்திலே பதிவு செய்திருக்கிறார்.
பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தொடர்பாக இப்பொழுது தவறான வீடியோ பதிவுகள் சமூக வலைத்தளங்களில் பரவி வருகின்றன. குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ, பிரான்சின் முதல் பெண்மணி பிரிஜித் மேக்ரோ ஆகியோர் தற்பொழுது தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் 5 நாள் சுற்றுலா பயணத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் வியட்நாமில் மேக்ரோ, அவரது மனைவி பிரிஜித் ஆகியோர் உலா வருகின்றார்கள். மேக்ரோனின் கன்னத்தில் அடிப்பது போன்ற ஒரு வீடியோ பதிவு சமூக வலைத்தளங்களில் பரவியிருக்கிறது. இந்த வீடியோவில் வியட்நாமின் ஹனோய் விமான நிலையத்தில் மேக்ரோ இறங்கும் பொழுது மனைவி பிரிஜித் அவரது முகத்தை வலுவாக தொட்டதாக தெரிகிறது. இதனை பலரும் கன்னத்தில் தாக்கியதாக கருதுகின்றனர். இந்த வீடியோ விவகாரத்தை எலிசே அரண்மனை மறுத்துள்ளது. அவர்கள் இது ஒரு தவறான புரிதல் என்றும் இதில் எந்தவிதமான உண்மையும் இல்லை என்றும் தெரிவித்திருக்கிறது. குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ இதனை முற்றிலும் மறுத்துள்ளார். தாங்கள் சிறிது சண்டை போடுவது போல உண்மையில் நகைச்சுவை செய்து கொண்டு இருந்ததாக விளக்கம் அளித்திருக்கிறார். கடந்த சில வாரங்களாக தான் போதை வஸ்து வைத்திருந்ததாகவும் துருக்கிய ஜனாதிபதியுடன் கைகுலுக்கலில் சண்டை போட்டதாகவும் இப்பொழுது மனைவியுடன் தகராறு செய்ததாகவும் கூறுகிறார்கள். இதில் எதுவும் உண்மை இல்லை என மேக்ரோ கூறியுள்ளார். ரஷ்யர்களும் பிரான்சில் உள்ள சிலரும் இந்த வீடியோவை தங்கள் தேவைக்காக பயன்படுத்துகிறார்கள் என்றும் எமனுவல் மேக்ரோ குற்றம் சாட்டியுள்ளார்.
France நாட்டில் மெக்ரோனிசியம் தொடரும் என எலிசபெத் போன் உறுதியளித்துள்ளார். பிரான்சின் தேசிய கல்வி அமைச்சரான எலிசபெத் போன் மேக்ரோனி எமனுவல் மேக்ரோ ஆதரவு அரசியல் இயக்கம் தொடர்ந்து இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் 2027 ஆண்டில் அது வெற்றி பெறுவதற்காக அவர் போராடுவார் என்றும் கூறியுள்ளார். எமனுவல் மேக்ரோனுக்கு ஒரு வாரிசை அறிவிப்பதற்கு இப்பொழுது உகந்த நேரம் அல்ல என்றும் அவரது கட்சியின் தேசிய சபையின் தலைவரான எலிசபெத் போன் கருதுகிறார். எலிசபெத் போன் மேக்ரோனி இயக்கத்தின் எதிர்காலம் குறித்து நம்பிக்கை கொண்டிருப்பதாகவும் அதன் தொடர்ச்சிக்காகவும் 2027 ஆண்டில் அதன் வெற்றிக்காகவும் போராடுவார் என்றும் எலிசபெத் போன் உறுதியளித்துள்ளார்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவர்க் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
France நாட்டின் 2027 குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு வேட்பாளர்கள் தற்பொழுது தயாராகி வருகிறார்கள். France தீவிர வலதுசாரியான ரசம்பிளுமோ நேஷனல் மரின் லூபென் 2027 குடியரசுத் தலைவர் தேர்தலில் வெற்றி பெறும் நிலையில் இருந்தார். ஆனால் அவர் தற்பொழுது நிதி மோசடியில் சிக்கி நீதிமன்ற தண்டனைக்கு உள்ளாகி தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இந்த சந்தர்ப்பத்தில் பிரான்சின் முன்னாள் பிரதமர் கெப்ரியேல் அத்தால் பிரான்சின் குடியரசுத் தலைவர் தேர்தல் 2027 நடைபெறுகின்ற பொழுது அதன் குடியரசுத் தலைவர் வேட்பாளராக தான் போட்டியிடுவதற்கு தயாராகி வருகிறார் என கருத்துக்கள் வெளியாகியிருக்கின்றன. ருனேசான்ஸ் கட்சியினுடைய பொறுப்பில் இருக்கும் கேப்ரியேல் அத்தால் அந்த கட்சியின் ஊடாக தன்னுடைய பணிகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை புருனோ ருத்தையோ தற்போதைய உள்ளூராட்சித்துறை அமைச்சர், அத்துடன் முன்னாள் பிரதமர் எதுவா பிலிப் ஆகியோரும் தேர்தலில் போட்டியிட இருக்கின்றார்கள். இவர்களில் இருந்து தன்னை வித்தியாசப்படுத்திக் கொள்ளும் ஒருவராக கேப்ரியேல் அத்தால் திகழ்கின்றார். தன்னுடைய கொள்கைகள் என்ன என்பவை பற்றி இப்பொழுதிருந்தே அவர் மக்கள் மத்தியில் பணியாற்றுவதற்கு முயற்சித்து வருவதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. இதில் மேக்ரோனுடைய வாரிசு யார் என்ற கேள்வி அரசியல் வட்டத்தில் எழுந்திருக்கின்றது. இவர்தான் மேக்ரோனுடைய வாரிசு என்ற விடயம் இதுவரை பகிரங்கப்படுத்தப்படவில்லை. ஆனால் மேக்ரோனின் கட்சியில் இருந்து கேப்ரியேல் அத்தால் 2027 அதிபர் தேர்தலில் போட்டியிடவுள்ளார். Paris உட்பட Ile-de-France இல் பொது போக்குவரத்து சேவை இந்த வாரம் இடையூறுகளை சந்திக்கின்றது. இந்த வாரம் மே 26 முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை Paris உட்பட Ile-de-France இல் ஏரையார், பிரான்சிலிய மெட்ரோ சேவைகள் பாதிப்படைகின்றன. ஏரையார் சே சேவையும் இடையூறுகளை சந்திக்கின்றது. பயணிகள் தங்கள் பயணங்களை திட்டமிடும் பொழுது இதனை கவனத்தில் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மே 29 வியாழக்கிழமை முதல் நீண்ட வார இறுதி விடுமுறை காலத்தில் பொது போக்குவரத்து சேவைகளில் இடையூறு ஏற்படுகின்றது. பொது போக்குவரத்து பயணிகள் இவற்றை கவனத்தில் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த போக்குவரத்து இடையூறுகள் SNCF, RATP சேவைகளில் ஏற்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் முழுமையாக பைத்தியம் ஆகிவிட்டார் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். இந்த செய்தி பிரெஞ்சு ஊடகங்களை ஆக்கிரமித்துள்ளன. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் முழுமையாக பைத்தியம் ஆகிவிட்டார். உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி தங்கள் நாட்டிற்கு சேவை செய்யவில்லை என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
ட்ரம்ப் இந்த போர் தான் அமெரிக்க அதிபராக இருந்திருந்தால் தொடங்கி இருக்காது என்றும் கூறியிருக்கின்றார். இது செலன்ஸ்கி, புதின், பைடன் ஆகியோரின் போர் என்றும் அவர் மேலும் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். ரஷ்யா மூன்றாவது இரவாக உக்ரைன் மீது பெரும் தாக்குதல்களை நடத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர். அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
Tamil மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், 51 ரூ போல் வயோ குத்தூரியே, 93 120 லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 ரூ லா ஃபயர், Paris 10, கார்தினோ முன்பாக.
ரஷ்யா உக்ரைன் போர் அமைதியடைய வேண்டும் என உலக நாட்டு தலைவர்கள் கவனம் எடுத்து செயல்பட்டு வருகின்றார்கள். அமெரிக்க அதிபர் தேர்தல் பிரச்சார மேடைகளில் பேசி வந்ததை செயல்படுத்துவதில் முன்னின்று உழைத்து வருகிறார். இப்பொழுது ரஷ்ய அதிபர் புட்டின் மீது கடும் கோபம் அடைந்திருக்கின்றார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களின் மொஸ்கோவுக்கு எதிரான கோபம் என்பது செயல்களாக மாற்றப்பட வேண்டும் என்று France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ விருப்பம் தெரிவித்து கருத்து வெளியிட்டுள்ளார். மூன்றாவது நாளாக தொடர்ச்சியாக இரவு வேளையில் ரஷ்யா உக்ரைன் நாட்டின் மீது பெரும் தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. உக்ரைன் இராணுவம் ஞாயிற்றுக்கிழமை இரவு முதல் திங்கட்கிழமை காலை வரை 364 ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் என்பனவற்றை வீசியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய உக்ரைன் போரில் அமைதி நிலைநாட்டப்படுவது பற்றிய பேச்சுக்கள் மேற்கொள்ளப்படும் நிலையில் ரஷ்யாவின் நடவடிக்கை அமெரிக்க அதிபரை கடும் கோபத்திற்கு உள்ளாக்கியிருக்கிறது.
அமெரிக்க அதிபரின் இந்த கோபம் ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கையாக மாற வேண்டும் என்று France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ வலியுறுத்தியுள்ளார். France நாட்டில் ஆவணம் இல்லாதவர்களை கண்டறியும் நடவடிக்கை பொது போக்குவரத்துகளில் தொடங்கியுள்ளது. உள்துறை அமைச்சக ஒருங்கிணைப்பில் மே 20, 21 ஆகிய நாட்களில் France பொது போக்குவரத்து மூலம் பயணிக்கும் ஆவணம் இல்லாதவர்களை கண்டறிய ஒரு பெரிய நடவடிக்கை தொடங்கப்பட்டது. தேசிய சர்வதேச பேருந்துகள் மூலம் ஆவணம் இல்லாதவர்கள் அதிகரித்து வருவதை குறிவைத்து இந்த சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் France போக்குவரத்து வலை அமைப்புகள் ஆவணம் இல்லாதவர்களை கட்டுப்படுத்துவதற்காக தமது நடவடிக்கைகளை வலுப்படுத்தியுள்ளன. இந்த நடவடிக்கைகளுக்காக France நாடு முழுவதும் 302 கட்டுப்பாட்டு புள்ளிகளில் 2300க்கும் மேற்பட்ட ஜொண்டாமினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த கட்டுப்பாடுகள் நுழைவாயில்கள், நெடுஞ்சாலைகள், ஓய்விடங்கள், பேருந்து நிலையங்கள், பிற முக்கிய இடங்கள் ஆகியவற்றில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பேருந்துகளில் பயணிக்கும் ஆவணம் இல்லாதவர்களை அதிக அளவில் பிடிப்பதற்காக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் ஆவணங்கள் இல்லாதவர்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கான பிரான்சின் உறுதிப்பாட்டை இது எடுத்துக்காட்டுகிறது. இந்த நடவடிக்கை பிரான்சில் நிலத்தடி போக்குவரத்துகளில் ஆவணம் இல்லாதவர்களை பிடிப்பதில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு காணப்படும் சூழலில் எடுக்கப்பட்டுள்ளது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna. உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள். வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.